Hi friends, welcome to my YouTube channel. நான் உங்கள் ராஜமுருகன். இந்த ஆண்டு அகில இந்திய அளவில், அதாவது 12ஆம் வகுப்பு மாணவர்கள், குறிப்பாக மருத்துவத்துறையில் ஆர்வம் இருக்கிற மாணவர்கள் நீட் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்ரோச் பண்ணி அதை கடந்த மாதம் மே மாதம் வந்து பார்த்தீங்கன்னா 23 லட்சம் மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீட் எக்ஸாம் எழுதினாங்க. ஓகேங்களா? அதில் அதுக்கு எக்ஸாம் எல்லாம் முடிஞ்சு பேப்பர் கரெக்ட் பண்ணி அதோட ரேங்கிங், அதோட ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஜூன் மாதம் 4ஆம் தேதி வந்து வெளியிட்டாங்க. இது ஒரு புறம் இருக்க, இந்த நீட் எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா சில குறிப்பிட்ட சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு போதுமான காலம் டைம் பத்தலைன்னு சொல்லிட்டு 1563 மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா NTA national testing agency இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நீட் எக்ஸாம் நடத்துது. ஓகேங்களா? அந்த NTA வந்து பார்த்தீங்கன்னா 1563 மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கருணை மதிப்பெண்கள் கொடுத்தாங்க. அந்த கருணை மதிப்பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதன் அடிப்படையில் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு தெரியாது. அது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ மார்க் கொடுத்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயில் தெரியாது. இது போல் பல்வேறு வகையான குளறுபடிகள் அந்த கருணை மதிப்பெண்ணில் இருக்கிறதுனால பல்வேறு வகையான தன்னார்வலர்கள், மாணவர்கள், கோச்சிங் சென்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுப்ரீம் கோர்ட் அப்ரோச் பண்ணி கேஸ் போட்டாங்க. அதனால் சுப்ரீம் கோர்ட் ஒரு தீர்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டது. என்ன தீர்ப்புன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த 1563 மாணவர்கள் யார் யாரெல்லாம் வந்து கிரேஸ் மார்க் வாங்கினாங்களோ அவங்களுக்கு மீண்டும் இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வைக்கிறதா வந்து சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு அளிச்சிச்சு. ஓகேங்களா? NTA வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேலும் 3 கேஸ் கன்சிடரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ண சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணிச்சு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் பேப்பர் லீக், மேலும் வந்து பார்த்தீங்கன்னா சில குளறுபடிகள். ஆனால் அப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 நாளைக்கு முன்னாடி மத்திய கல்வி அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா educationminister அவர் வந்து தெள்ள தெளிவாக சொல்லியிருந்தார், கொஷின் பேப்பர் லீக் ஆனதுக்கான எந்த ஒரு ஆதாரமும் இல்லை அப்படின்ட்டு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அவரே சொல்லியிருக்காரு, இர்ரெகுலாரிட்டிஸ், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா முறைகேடுகள் நடந்திருக்கு நீட் எக்ஸாமில் அப்படின்னு சொல்லிட்டு. இதனால் இந்த ஆண்டு 23 லட்சம் மாணவர்களோட வாழ்க்கையும் ஒரு கேள்விக்குறி தான். அதை தவிர நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன மாதிரியான எக்ஸாம்ஸ் இருக்கா இல்லையா, இல்லை அடுத்த ஆண்டுக்கு இந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா கேரி ஃபார்வர்ட் ஆகுமா இல்லையா, இல்லை வேறு ஏதாச்சும் வந்து புது மெத்தடில் வந்து அட்மிஷன் நடக்குமா, இல்லை ஸ்டேட் வாரியாக எக்ஸாம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறான குழப்பங்கள் வந்து மாணவர்கள் மத்தியில் இருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி educationminister தெளிவாக சொல்லியிருக்காரு குளறுபடிகள் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. அதனால் இந்த ஆண்டு மட்டும் நடந்துச்சா இல்லை முன்னாடி ஆண்டு நடந்துச்சா வந்து பல்வேறு வகையான மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டவுட் இருக்கும். இந்த வீடியோவில் பொதுவாக என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னாக்கா மத்திய அளவில் நடத்தக்கூடிய இந்த எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறான ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவிச்சிச்சு, ஓகே நீட் எக்ஸாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதை தொடர்ந்து இந்த ஆண்டு இந்த மாதிரி குளறுபடிகள் நடந்ததுனால மேலும் கர்நாடகா போன்ற நிறையா ஸ்டேட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கோரிக்கை வைக்கிறாங்க, நாங்களே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் செப்பரேட்டாக எக்ஸாம் வச்சு நாங்கள் எங்களோட எம்பிபிஎஸ் சீட்டோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா மெடிசன் சீட்டோ வந்து நான் ஃபில்அப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது மேற்கொண்டு நிறையா பேர் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போகிறதா சொல்லியிருக்காங்க. நம்ம பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும். அடுத்த ஆண்டு இல்லை இந்த ஆண்டே வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள் வந்து மருத்துவ படிப்பில் எப்படி சேர்த்துறாங்கன்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்ச நாள் நம்ம பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும். மேலும் இதை வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கோரிக்கை என்னன்னாக்கா, பொதுவாக சுப்ரீம் கோர்ட்டாக இருக்கட்டும் மற்ற என்டிஆ இருக்கட்டும், சீக்கிரமாக எந்த ஒரு டெசிஷன் எடுத்தாலும் ஒரு நல்ல திங்க் பண்ணி சீக்கிரமாக டெசிஷன் எடுத்தால் இந்த ஆண்டு மாணவர்கள் அட்மிஷன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாணவர்கள் வந்து எந்த ஒரு மன உளைச்சலும் இல்லாமல் சீக்கிரமாக வந்து அட்மிஷன் கிடைக்கும். இதோட தீர்ப்பை வந்து சீக்கிரமாக துரிதப்படுத்தி அடுத்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா எந்த முறையில் எக்ஸாம்ஸ் இருக்கும், மேலே வந்து பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக தனித்தனி ஸ்டேட்டே நடத்திக்கலாமா, இல்லை சென்ட்ரலில் தான் நடத்தணுமா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா புது ரூல்ஸ் வருமா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி அப்ஜெக்டிவ் டைப் இருக்கிறதுனால கொஷின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா லீக்கேஜ் ஆகுது, சீக்கிரமாக வந்து நிறைய மார்க் வந்து ஸ்கோர் பண்ணுறாங்க. இந்த ஆண்டு 67 மாணவர்கள் வந்து 720க்கு 720 பெற்றாங்க. இன்னொரு பாயிண்ட்டை சில பேர் என்ன சொல்கிறாங்க, இது அப்ஜெக்டிவ் டைப் இருக்கிறதுனால தான் இது மாதிரி நடக்குது, சப்போஸ் டிஸ்கிரிப்டிவ் டைப் கொடுத்தா வந்து பார்த்தீங்கன்னா மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முன்னாடி இருந்த அட்மிஷன் சிஸ்டம் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 5 ஆண்டு 6 ஆண்டு முன்னாடி நீட் எக்ஸாம்லாம் எதுவுமே கிடையாது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொதுவாக மாணவர்கள் எடுக்கின்ற 12ஆம் வகுப்பில் எடுக்கின்ற மதிப்பெண் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா ரேங்கிங் போட்டு அந்தந்த ஸ்டேட் வந்து அட்மிஷன் நடக்கும். என்னென்ன கேள்வி என்னன்னாக்கா, அப்போ இருந்த மாணவர் ஜாயின் பண்ணி மருத்துவராக இருக்கும்போது அவங்களோட குவாலிட்டி என்ன கம்மியாக இருக்கா, இல்லை இப்போ இருக்கிறவங்க மட்டுமே குவாலிட்டி கம்மியாக இருக்கா? தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இந்தியாவிலே அதிக அரசு மருத்துவ இடங்கள் உள்ளது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தான். ஏன் தமிழ்நாட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சிறந்த மருத்துவ கல்வியாக இருக்கட்டும், இல்லை இன்ஜினியரிங் கல்லூரியாக இருக்கட்டும், பொதுவாக NIRF ranking பிரகாரம் தமிழ்நாட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சிறந்த கல்லூரிகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங்காக இருக்கட்டும் மற்ற இதாக இருக்கட்டும், பொதுவாக அவங்க வந்து எந்த ஒரு என்ட்ரன்ஸும் இல்லாமல் நேரடியாக 12ஆம் வகுப்பில் எடுக்கிற மாணவர்கள் மதிப்பெண்கள் அடிப்படையில் அட்மிஷன் நடத்துகிறாங்க. என்னோட வேண்டுகோள் என்னன்னாக்கா, அதே மாதிரி வந்து திரும்ப கொண்டு வந்தால் மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாணவர்கள் பயன்பெறுவாங்கன்னு தோணுது. உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.